இல்லை. இப்போ வீட்டில் வேலைக்காரி சரியாக வேலை செய்யலை, நாளையிலேருந்து நீ வேலைக்கு வராத சொன்னால் போதாது, அந்த வேலையை நாம் செய்யணும். வேலைக்காரியை நிறுத்திவிட்டு நீ ஏன் வீட்டை பெருக்க மாட்டேன்னு உட்காந்துருந்தா என்ன ஆறுது? அவளை நிறுத்தினா அந்த வேலையை உனக்கு செய்ய சாமர்த்தியம் இருந்தால் வேலைக்காரியை நிறுத்தலாம். இங்கே அதே மாதிரி பிரம்மனை சிறையில் போட்டாச்சு. சிருஷ்டி தொழிலை யார் செய்யறது? முருகனே செய்ய ஆரம்பித்தான், முருகனே செய்ய ஆரம்பித்தான். ஆனால் அதில் தான் பிரச்சனையே வந்தது. எல்லாரும் ஆசிரியர்கள் தான், இங்கிலீஷும் டீச்சர் தான், தமிழும் டீச்சர் தான். இன்னைக்கு தமிழ் வகுப்பு தமிழாசிரியர் போயிட்டார், டிஸ்மிஸ் ஆயிட்டார். அப்போ அந்த வகுப்பு நடத்தணும். இங்கிலீஷ் டீச்சரை கொண்டு தமிழ் வகுப்பு எடுப்புன்னு அவன் எப்படி நினைப்பான்? எப்படி நடத்துவான்? ஆ என்பதற்கு இணையான ஆங்கில எழுத்து என்னம்மா? ஒரு சரித்திர பேராசிரியரை கொண்டு போய் நீ தமிழ் வகுப்பு நடத்தினா அவர் ஆ என்ற எழுத்து தோன்றியது கிபியா கிமுவாம்பார், சந்தேகம். சயின்ஸ் டீச்சரை கொண்டு போய் கொடுத்தா ஆ என்ற எழுத்தை ஒரு குடுவையிலே போடு, ஈ என்ற எழுத்தை ஒரு குடுவையிலே போடு, உஷ்ணப்படுத்து, என்ன வாயு வருதும்மா. அவனுக்கு தான்.